இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விவகாரங்களை குறித்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், ஒரு ஹிந்து குழந்தைக்கு வாயில கட்டி இருக்குன்னு சொல்லி இஸ்லாமிய டாக்டர் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்ன சிகிச்சை தரணுமோ அந்த ஒரு சிகிச்சையை தராம அங்க இருக்கக்கூடிய பொறுக்கி புறம்போக்கு இஸ்லாமிய டாக்டர் என்ன பண்ணிருக்கான், அந்த ஹிந்து குழந்தைக்கு சுன்னத்து பண்ணிருக்கான். சுன்னத்து. இந்த விஷயத்தை குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பான இந்த PFI சேர்ந்த ஒருத்தனை கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி கைது பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிக்கு நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டு பெயில் கொடுத்திருக்கு. அதுவும் பெயில் கொடுக்கும் போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன சில விஷயங்கள் இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு, பல விவாதங்களை கிளப்பி இருக்கு. அதையும் நாம விலாவாரியா பார்க்கலாம். இந்த விவகாரங்களை குறித்தான விழிப்புணர்வை கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் ஏற்படுத்தவே மாட்டானுங்க. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவே மாட்டானுங்க. மக்கள் கிட்ட இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கவே மாட்டானுங்க. சோ தயவு செய்து நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. உங்களால முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஹிந்து குழந்தைக்கு வாயில கட்டி வந்திருக்குன்னு சொல்லி சென்னை ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய கிரசாண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. குழந்தைய செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இது சாதாரண கட்டி தான், சின்னதா ஒரு சர்ஜரி பண்ணா சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. சர்ஜரி பண்றதுக்கு ஒரு டேட்டை சொல்லி அன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த சர்ஜரி பண்ற டேட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தையோட பெற்றோர்கள் அந்த கிரசாண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த குழந்தையை கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த கிரசாண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய டாக்டர் முகமது என் இர்ஃபானி அப்படின்ற எச்சக்கல் என்ன தெரியுமா பண்ணிருக்கான், அந்த ஹிந்து குழந்தைக்கு உதட்டுல இருக்கக்கூடிய கட்டிய சர்ஜரி பண்ணி எடுக்காம அந்த குழந்தைக்கு, அந்த ஹிந்து குழந்தைக்கு சுண்ணத்து பண்ணி வச்சிருக்கான். ஏன்டா நான் இது மாதிரி பண்ணேன்னு கேள்வி கேட்டா, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், ஏதோ ஞாபகத்துல பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தெனாவட்டா வேற பதில் சொல்லியிருக்கான். அந்த ஹிந்து குழந்தையுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் இவங்கிட்ட பிரச்சனை பண்ணும்பொழுது இந்த முகமதுன்ற புறம்போக்கு என்ன தெரியுமா பண்ணிருக்கான், ஜமாத் ஆளுங்களை கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்கான். முதல்ல பாதிக்கப்பட்ட அந்த ஹிந்து குழந்தையோட உறவினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத பாருங்க.
குழந்தைக்கு வந்து உதட்டில் கட்டி மாரி வந்தது சார். அந்த கட்டி வருதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் ஐசோஸில் இருக்கிற கிறிஸ்டன்ட் ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய கொண்டு வியாழக்கிழமை கூட்டின்னு போனோம். கூட்டின்னு போகும்போது அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கட்டியை செக் பண்ணி சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. நேற்று வெள்ளிக்கிழமை போய் குழந்தைக்கு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு இன்னைக்கு டாக்டருக்கு நேற்று காமிச்சதுக்கு இன்னைக்கு வந்து சனிக்கிழமை இன்னைக்கு வந்துருங்க, இதுக்கு வந்து குழந்தைக்கு அந்த கட்டியை வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க. நாங்கள் இன்னைக்கு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு கூட்டின்னு போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. கூட்டின்னு போயிட்டு அவங்க என்ன 7, 7:30 மணிக்கா உள்ள குழந்தைய வந்து அந்த கட்டியை சீண்டி எடுத்து ரெண்டு உள்ளே கூட்டின்னு போயிட்டு குழந்தைய வந்து சுண்ணத் பண்ணி சர்ஜரி பண்ணி எடுத்து வந்து வெளியே விடுறாங்க. அவங்க எதுக்குங்க இந்த ஆப்ரேஷன் பண்ணின்னு கேட்டால், நான் ஏதோ அவர் டாக்டர் நான் போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் பண்ணிட்டேன் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்னு சொல்றாரு அவர்.
அப்படியே வெளிப்பட என்கிட்ட சொன்னதா தான், நான் தெரியாத ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்னாரு. சார் என்ன சார், நான் இது மாதிரி வந்து என் தங்கச்சி நிற்கிறாங்க, நெத்தியில் குங்குறது, நாங்கள் இந்து பேர் தெரியாது, எதுவும் தெரியாது, வந்து நீங்கள் சர்ஜரி சுண்ணத் பண்ணா சார் அர்த்தம்னு கேட்டால் எதுவும் இருந்தாலும் பேசிக்கலாம் இருங்கன்னு சொல்ல, அதவங்களும் வந்து ஆளுங்க ஜமாத்துல இருந்து ஆளுங்களை கூட்டின்னு வச்சு பிரச்சனை பண்ணுறாரு டாக்டர். எங்களை அந்த ஹாஸ்பிட்டல் வந்து வெளியேற்றுறதுலேயே குறிக்கோளாக இருந்தாங்க. அவர் அந்த இதுமாரி வந்து தவறான சிகிச்சை அளித்து தவறான சர்ஜரி பண்ணுற இதுமாரி போலியான டாக்டருங்கெல்லாம் அடையாளம் கண்டு இதுமாரி வந்து தமிழக அரசு காவல்துறை அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் சார். இது ஒரு குழந்தைன்னு கூட பார்க்காம ஏதோ ஒரு ஞாபகத்தில் சர்ஜரி பண்ணாருன்னா அது என்ன, அது என்ன பதில்? ஒரு டாக்டர் MBBS படிச்சு சொல்கிற டாக்டர் அது நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு என்கிட்ட. அவர் வெறும் உதட்டில் கட்டி அது சின்ன இதுதானே, அது சீண்டி எடுத்துருவாங்கன்னு தான் சொன்னார். சீழ் மாரி கோத்துனுதுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் சொன்னாங்க. உள்ளே கூட்டணும் போயிட்டு அவர் சுண்ணத்து பண்ணதுக்கோ எங்ககிட்ட கையெழுத்தோ இல்லை இதுமாரி நான் பண்ண போறதோ எந்த வித தகவலுமா என் தங்கச்சிக்கிட்டயோ என் தங்கச்சி வீட்டுக்கார்கிட்ட அந்த எந்த டாக்டர் தகவல் கொடுக்கவே இல்லை.
இது முழுக்க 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 திட்டமிட்டு செய்த ஒரு செயல் தான், கேடுகெட்ட செயல் தான். இவனை மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமிய மதவெறி பிடிச்ச அயோக்கியர்கள் காலங்காலமா இத மாதிரியான அயோக்கியத்தனங்கள் தான் பண்ணியிருக்கானுங்க. நம்ம நாட்டிற்கு திருட வந்த இந்த முகலாய பன்னிகள் என்னங்க பண்ணானுங்க? எப்படி நம்ம நாட்டுல இருந்த மக்களை கொடூரமான முறையில மதம் மாத்தினானுங்க? அந்த காலத்துல அவனுங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணானுங்களோ அதே மாதிரிதான் இப்போ வரைக்கும் ஒரு சில அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் பண்ணிட்டு வரானுங்க. இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் ஏதோ அவனுங்க எல்லாருமே பரம்பரை பரம்பரையா இஸ்லாமியர்கள் அப்படின்ற மாதிரி அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு முரட்டத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க. இங்கே இருந்துகிட்டு இங்கே எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இங்க கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே ஆண்டு அனுபவிச்சுட்டு ஆனா விசுவாசத்தை மட்டும் அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறானுங்க. முதல்ல இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பரம்பரை பரம்பரையா இஸ்லாமியர்களாவா இருக்காங்க? கிடையாது. மதம் மாற்றப்பட்டவர்கள் தான் அவங்க எல்லாருமே. வாளால மதம் மாற்றப்பட்டவர்கள் தான் அவங்க எல்லாருமே. இந்த விஷயம் நடந்து 2 நாள் ஆகுது. நான் வெயிட் பண்ணேன், ஏதாச்சும் நடவடிக்கையை கண்டிப்பா நம்முடைய தமிழக அரசு எடுப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணேன். அந்த பொறுக்கி புறம்போக்கு டாக்டர் முகமது மீது நடவடிக்கை எடுப்பாங்க, அவனை கைது பண்ணி உள்ள தூக்கி போடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணேன். ஆனா இப்ப வரைக்கும் அந்த மருத்துவமனை மீதோ அந்த பொறுக்கி புறம்போக்கு பரதேசி டாக்டர் முகமது மீதோ நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. ஆல்ரெடி தமிழக சுகாதாரத்துறை மீதும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் மீதும் எதிர்கட்சிகள் உட்பட பல பேர் பல குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறாங்க. முக்கியமா யூடியூபர் இர்ஃபான் இருக்கா இல்லையா, அவன் மேல எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பல பேர் கத்திட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த இஸ்லாமிய டாக்டரால அந்த ஹிந்து குழந்தைக்கு அப்படிப்பட்ட மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கு. அந்த இஸ்லாமிய டாக்டர் மீது தமிழக அரசு, திமுக அரசு ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்களா? அந்த இஸ்லாமிய டாக்டரை பாருங்களேன், பண்ற கேடுகெட்ட காரியம் எல்லாத்தையுமே பண்ணி போட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகும்போது ஜமாத்தை கூட்டின்னு வரான் பாருங்களேன், கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு ஜமாத்தை கூட்டின்னு வரான் பாருங்களேன். இப்போ உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலோட போட்டோவை போடுறேன் பாருங்க. அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்ல பாத்தீங்களா, அது தர்காவா மசூதியான்னு தெரியல, பட் ஏதோ ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் இருந்த ஒரு போர்டை காட்டுறேன். அந்த ஹாஸ்பிட்டல்ல யார் யாரெல்லாம் டாக்டரா இருக்காங்க, யார் யாரெல்லாம் பிரசிடென்டா இருக்காங்க, வைஸ் பிரசிடென்டா இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயமும் அந்த போர்டுல இருக்கு பாருங்க.
எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான், எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான். இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் குறித்தான ரிவ்யூவை உங்களுக்கு காட்டுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. இது எல்லாமே கூகுள்லயே இருக்கு, ஓகேங்களா? அந்த ஹாஸ்பிட்டல் பத்தின விஷயத்த நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா அதுல ரிவ்யூல போய் பாருங்க. அந்த ஹாஸ்பிட்டலை எப்படி எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க அப்படின்றத உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். ஜெயந்தி அப்படின்றவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த குழந்தைக்கு நடந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அப்புறம் ஹக்கீம் அப்படின்றவரு, அவர் இஸ்லாமியர் தான். அவரே பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க பாருங்க, அவருக்கும் இதே மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னொரு இஸ்லாமியரும் அதே மாதிரியான விஷயத்தை தான் போட்டிருக்காங்க. அதாவது இந்த மூணு ரிவ்யூலுமே காமனா சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடியவர்கள் யாருமே சரியா பேஷண்ட்ஸ்களை கவனிக்கிறது கிடையாது, ரொம்ப ரூடா நடந்துக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கறவனுங்க, அங்க டாக்டரா இருக்கிறவனுங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப ரூடா நடந்துக்கிறானுங்க, சரியா ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன்றானுங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த மூணு பேருமே சொல்லியிருக்காங்க. இஸ்லாமியராகவே இருந்தாலும் அவங்க கிட்டயும் அவனுங்க இப்படிதான் நடந்திருக்கானுங்க. தோ இவன் தான் அந்த பொறுக்கி புறம்போக்கு பரதேசி டாக்டர் முகமது என் இர்ஃபானி, இவன் தான். இவன் எந்த அளவு இஸ்லாமிய மதவெறி பிடிச்சவன் அப்படின்றத இவனுடைய அந்த பயோலியா பாருங்க. In the name of Allah the most beneficent and the most merciful. அதுல இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் போட்டிருப்பான். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அந்த ஹாஸ்பிட்டலுடைய வெப்சைட்ல போய் பாருங்க. இவனை பத்தி இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இவன் எப்பேற்பட்ட அடிப்படைவாதி அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இந்த விஷயம் குறித்து பாலிமர் செய்திகள்ல செய்தியாகவும் போட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாய்ப்புண்ணிற்கு சுன்னத் ஆபரேஷன் செய்த விபரீத டாக்டர், சிறுவனின் பெற்றோர் புகார், தவறான சிகிச்சையா, திட்டமிட்ட சதியா, வாய்ப்புண்ணுக்கு சிறுவனுக்கு சுன்னத் செய்த டாக்டர். இந்த அளவு செய்தி போட்டதே எனக்கு அதிசயமா தான் இருக்கு. ஏன்னா பொதுவா இந்த மாதிரியான விஷயங்கள்ல இஸ்லாமியர்கள் ஈடுபடுறாங்க, இல்லைன்னா இஸ்லாமியர்கள் மாட்டிக்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவு அந்த நபர் குறித்தான விஷயங்கள் எதுவுமே வெளியில சொல்லவே மாட்டாங்க, பெயர்கள் கூட வெளியிட மாட்டாங்க. அவங்க என்ன மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றது கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சிக்கவும் முடியாது. அதை மாதிரிதான் தமிழக ஊடகங்கள் செய்தியாவே போடுவாங்க. பட் பாலிமர்ல அந்த விஷயத்தை குறித்தெல்லாம் போட்டிருக்கான். ஆனா என்ன, எல்லா ஊடகங்கள் மாதிரியும் இவனும் அந்த டாக்டர் பேரு, மற்ற விவகாரங்கள் இத மாதிரி எதுவுமே பாலிமர்ல சொல்லவே இல்லை. வெறும் அந்த செய்தி மட்டும்தான் சொல்லியிருப்பானே தவிர அவர் யாரு, எந்த சமூகம், ஜமாத் எங்கிருந்து வந்தாங்க, இது மாதிரியான எந்த ஒரு விஷயமும் பாலிமர்ல போடவே இல்லை. இருந்தாலும் இது பத்தின ஒரு நியூஸ் இவன் போட்டிருக்கா இல்லையா, அதுக்காகவே நம்ம பாலிமரை பாராட்டலாம். மற்ற ஊடகங்களை, மற்ற தமிழ் ஊடகங்களை இது குறித்தான செய்திகள் போட்டிருக்காங்களான்னா தெரியாது. கண்டிப்பா இந்த டிபேட்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. செய்தியே போட மாட்டேன்றானுங்க. இந்த லட்சணத்துல எப்படி இவனுக்கு டிபேட்டை நடத்துவானுங்க? ஆனா இதுவே ஒரு ஹிந்து டாக்டரோ, ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய ஹாஸ்பிட்டல்லயோ இல்ல பாரம்பரிய மருத்துவம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல சின்னதா ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தாலும் மணிக்கணக்கா உட்கார்ந்துகிட்டு வாதாடுவானுங்க, டிபேட் நடத்துவானுங்க. இந்த விஷயத்த பார்த்ததுக்கு அப்புறமா இவனுங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல் போறதுக்கே உண்மையாலேயே பயமா இருக்குங்க, சத்தியமா பயமா இருக்கு. ஆல்ரெடி நான் இவனுங்க கடைக்கு போக மாட்டேன், இவனுங்க நடத்துற ஹோட்டல்ஸ்க்கு போக மாட்டேன். இப்போ ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரியான மோசமான விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ நீங்களே சொல்லுங்க, இவனுங்க நடத்துற ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு தைரியம் இருக்குமா? நமக்கு பயம்தானே வரும். நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது இவனுங்க நடத்துற ஹாஸ்பிட்டல் போறதுக்கு நமக்கு பயந்தானே வரும். இந்த இடத்துல இன்னொரு சின்ன விஷயத்த நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த நேரத்துல கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு இஸ்லாமிய பெண் டாக்டர் இந்தியர்களை குறித்து ரொம்ப தரைக்குறைவா, ரொம்ப இழிவா, கொச்சையாலா பேசியிருந்தா. நம்ம பசங்க எல்லாருமே அவளை பத்தின ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸும் எடுத்து தொடர்ந்து மேலிடத்துக்கு ரிப்போர்ட்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா அவளை அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து தூக்கி இருக்காங்க. அவளுடைய லைசன்ஸும் கேன்சல் பண்ணதாவும் சொல்லியிருந்தாங்க. டாக்டர்களை நாம எல்லாருமே கடவுளின் மறு உருவமா தான் பாக்குறோம். ஆனா இவனுங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில அடிப்படைவாத இஸ்லாமிய டாக்டர்களால அந்த டாக்டர் பணிக்கே, அந்த டாக்டர் வேலைக்கே இழுக்கு. உங்களுக்கெல்லாம் உங்க மதம் மேல அந்த அளவு பற்று இருக்குன்னா ஏன்டா நீங்க எல்லாம் டாக்டர் ஆகுறீங்க? மௌலானா ஆக வேண்டியதானே, உங்களுடைய மத பிரச்சாரத்தை அங்க போய் பண்ண வேண்டியதானே, ஏன்டா இது மாதிரி டாக்டர் ஆகி மற்றவர்களுடைய உயிர்ல விளையாடுறீங்க? நார்த் சைட்ல எல்லாம் இவனுங்க உணவு பதார்த்தங்கள்ல எச்ச துப்புறானுங்க, யூரின் பாஸ் பண்றானுங்கன்னு சொல்லி இவனுங்க நடத்துற ஹோட்டல்ஸ்ல யாரும் பெருசா போறதே கிடையாது. வியாபார ரீதியா இவனுங்களை தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ மருத்துவத்துறையில இவனுங்க இதே மாதிரியான கேடுகட்ட வேலைகளை பார்த்தானுங்கன்னா, தொடர்ந்து இதே மாதிரி இவனுங்க பண்ணிட்டே இருந்தானுங்கன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? உயிரே போனாலும் பரவாயில்ல, இவனுங்க பாக்குற மருத்துவமனையில, இவனுங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில என்ன சேர்க்காதீங்க, நாங்க அங்க போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி தூரம் தான் தள்ளி வைப்பாங்க. தமிழக அரசு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த மருத்துவமனை மீதும் அந்த பொறுக்கி புறம்போக்கு பரதேசி டாக்டர் முகமது மீதும் நடவடிக்கை எடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவன் முதல் முறையா இது மாதிரியான விஷயங்கள் பண்ற மாதிரி தெரியல, தெரியாம பண்ற மாதிரியும் தெரியல. அந்த ஹாஸ்பிட்டலுடைய ரிவ்யூஸ்ல போய் பார்த்தோம்னா நிறைய பேர் அந்த சுன்னத் விவகாரம் குறித்து தான் பேசியிருக்காங்க. அது அவனுக்கு சரியாவும் பண்றது இல்ல, பேஷண்ட்ஸை ஒழுங்காவும் நடத்துறது இல்ல அப்படின்ற மாதிரி தான் ஃபுல்லா ரிவ்யூஸ் இருக்கு. ஸோ தயவு செய்து தமிழக அரசு ஒரு ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் குறித்தான விஷயங்களை நீங்க விசாரிக்கணும், அந்த டாக்டர் குறித்தான பின்னணியை நீங்க விசாரிக்கணும். நீங்க கடுமையான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும். ஸோ தயவு செய்து உங்களுடைய ஓட்டு அரசியலை இதுல பண்ணாதீங்க. குண்டு வச்சு அப்பாவி பொதுமக்களை கொடூரமா கொல்றானுங்க இல்லையா அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள், அவனுங்களுக்கும் இவனை மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் கொஞ்சம் கூட வேறுபாடே கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான். அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து நடவடிக்கை எடுங்க, கடுமையான நடவடிக்கை எடுங்க. அடுத்த விவகாரத்துக்கு வரலாம். இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்பான PFI சேர்ந்தவன் அப்துல் சத்தார் அப்படின்றவன். இவன் PFI சேர்ந்த சாதாரண உறுப்பினர் மட்டும் கிடையாது, அந்த PFI தலைவனே இவன் தான். கேரளால RSS சேர்ந்த ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு நபரை இந்த PFI சேர்ந்த இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகள் ரொம்ப கொடூரமான முறையில கொண்டு இருந்தானுங்க. அந்த வழக்குக்காக தான் இவனை, அந்த PFI தலைவனை கைது செஞ்சிருந்தாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் இவனுக்கு பெயில் வேற கொடுத்திருக்கு. இந்த வழக்கு குறித்தான விசாரணைகள் நீதிமன்றத்துல போகும்பொழுது நம்முடைய NIA அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அப்துல் சத்தார் நேரடியாக இந்த கொலையில சம்பந்தப்படலனாலும் இவன் பல இஸ்லாமியர்களை மூல செலவு செஞ்சிருக்கான். அவங்க எல்லாருமே இவன் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளாக மாத்திருக்கான். இவன் பல இஸ்லாமியர்களுக்கு ஆயுத பயிற்சியும் கொடுத்திருக்கான். கிட்டத்தட்ட 75 சந்தர்ப்பங்கள்ல தேசத்திற்கு விரோதமான செயல்கள்ல இவன் ஈடுபட்டிருக்கான், தேசத்திற்கு எதிராக செயல்பட்டிருக்கான். இவன் எப்பவுமே தேச விரோத எண்ணத்தோட தான் இருந்திருக்கான். அதனால நீங்க இவனுக்கு பெயில் தரக்கூடாது அப்படின்ற மாதிரி NIA தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அப்துலுடைய வழக்கறிஞர் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இது எல்லாமே சித்தாந்தம் தொடர்புடையது, இது எல்லாமே வேலை நிறுத்த போராட்டங்கள் தொடர்புடையது, இதெல்லாம் பயங்கரவாதம்லாம் வராது அப்படின்ற மாதிரி எல்லாம் வாதாடி இருக்காரு. இது மாதிரியான வாதங்களை முன்னெடுத்து வச்சு அந்த வழக்கறிஞர் பேர் என்ன தெரியுமா? ஆதித்யா சோந்தி. இந்த வழக்கு குறித்தான வாதங்கள் பிரதிவாதங்கள் ரொம்ப காரசாரமா நீதிமன்றத்துல போயிட்டு இருந்தது. எல்லாமே கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அந்த பெயில் பெட்டிஷன் குறித்தான வழக்குல என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க தெரியுமா? தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன சொல்லியிருந்தாங்க தெரியுமா? ஒரு நபரின் சித்தாந்தத்திற்காக நீங்க அவங்கள கைது பண்ணி சிறையில போடக்கூடாது. அவங்க சித்தாந்தம் சொல்ற மாதிரி அவங்க நடந்துகிட்டாங்கன்னா நீங்க அவங்கள கைது பண்ணுவீங்களா? அது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த வழக்கானது கேரளா உயர் நீதிமன்றத்துல தான் விசாரணை பண்ணியிருந்தாங்க. கேரளா உயர் நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? இந்த சித்தாந்தத்திற்காக உங்களுக்கு பெயில் தர முடியாது, உங்களுடைய சித்தாந்தம் தவறான சித்தாந்தம்னு சொல்லி பெயில ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் கேரள உயர் நீதிமன்றம் கொடுத்த அந்த ஒரு தீர்ப்பை ரத்து பண்ணி இந்த PFI அமைப்பின் தலைவருக்கு பெயில கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா NIA என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மேலும் சமூகத்துல குற்றங்கள் நடக்காம இருக்கணும்னா இவனை நாங்க கஸ்டடியில தான் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்துக்கு உச்ச நீதிமன்றம் ஒத்துக்கவே இல்லை. அவரு தப்பு பண்ணாருன்னா விசாரணை பண்ணுங்க, கைது பண்ணுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க, ஆனா இதை மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஸ்ரீனிவாசன் உட்பட பல RSS காரியகர்த்தாக்களுடைய கொலை வழக்குல இவனுக்கு இந்த அப்துல் சத்தாரா, ஆமா அப்துல் சத்தாருக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்கு இருக்கு. ஏன்னா இவனுடைய மொபைல் போன்ல ஸ்ரீனிவாசன் இருக்கார் இல்லையா, கொடூரமா கொல்லப்பட்டாரு, அவருடைய புகைப்படம் இருந்திருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமாவும் நீதிபதிகள் கேட்கவே இல்லை. ஸ்ரீனிவாசன் அவருடைய கொலைக்கும் இந்த நபருக்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் கிடையாது. நீங்க முன்னெடுத்து வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளுமே பழைய வழக்குகள் சார்ந்தது மட்டும்தான். அதனால நாங்க இந்த அப்துல் சத்தாருக்கு ஜாமீன் கொடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி பெயில கொடுத்துட்டாங்க. இது மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்கிட்டாங்க. சூப்பர்ல, சம இல்ல? உங்களுக்கு எல்லாம் நேரம் இருந்ததுன்னா தயவு செய்து அந்த RSS காரியகர்த்தா ஸ்ரீனிவாசன் அவர்களை கொலை பண்ணானுங்க இல்லையா, அந்த கேஸ் ஸ்டடிஸை கொஞ்சம் தயவு செய்து படிச்சு பாருங்க. அந்த PFI பயங்கரவாத அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் எவ்வளவு கொடூரமான முறையில ஸ்ரீனிவாசனை கொலை பண்ணியிருக்கானுங்க அப்படின்றத தயவு செய்து படிச்சு பாருங்க. நம்ம ரத்தம்லாம் கொதிக்குங்க. அவனுங்க சாதாரணமா கொலை பண்ணல, ஜிகாத் முறையில கொலை பண்ணியிருக்கானுங்க. இவ்வளவு விஷயங்கள் பண்ண அந்த PFI தலைவனுக்கு உச்ச நீதிமன்றம் பெயில் கொடுத்திருக்கு. சத்தியமா இந்த விவகாரத்தை குறித்து என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன பேசுறதுனே தெரியல. நம்ம நாட்டுல இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளால இவ்வளவு அட்டூழியங்கள், இவ்வளவு அட்டகாசங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா தமிழக ஊடகங்கள் பாருங்களேன், அவனுங்க ஏதோ வேற ஒரு கிரகத்துல இருக்கிற மாதிரி அவனுங்க பாட்டு வேற என்னென்னத்தையோ போட்டுட்டு வரானுங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்கும் போது அதை பார்த்துக்கிட்டு நம்ம அமைதியா ஒதுங்கி போனோம்னா, அந்த தப்பு குறித்தான கேள்விகளோ எதிர்த்தோ நம்ம ஏதாச்சும் பேசணும்னா நாளைக்கு நமக்கு ஏதாச்சும் ஆபத்து வரும்னு நினைச்சுக்கிட்டு நம்ம கண்ணு முன்னாடி தப்பு நடக்கிறத பார்த்தும் பார்க்காத மாதிரி நம்ம அமைதியா இருந்தோம்னா அதுவும் தப்பு தான். இதை நான் சொல்லல, ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.